அப்புறம் நாங்கள் சூப்பரான வீடியோ தான், வாங்க என்னன்னு போய் வீடியோக்குள்ளே பார்ப்போம். பள்ளி ஆண்டு விழாவோட இரண்டாவது பாகம் தாங்க. முதல் பாகம் பார்க்காதவங்க நான் வந்து முதல் கமெண்ட்டை நான் வந்து இது பண்ணி கொடுக்குறேன், கீழே வீடியோ டேக் பண்ணுறேன், போய் பார்த்துட்டு வாங்க. இது வந்து ரெண்டாவது பாகம். நம்ம பாப்பா ஆடி இருக்கிறான்னு சொன்னோம் இல்லையா, நம்ம தக்ஷய பிரபா வந்து ஆடிருக்காங்க. நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தக்ஷய பாப்பாவை. அது யாருன்னு நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பாப்பா வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாப்பா வந்து டான்ஸ், அவளுக்கு டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அது முதல் பாகத்துலேயே நான் சொல்லியிருப்பேன். ஆண்டு விழா வந்து சிறப்பாகவே முடி நடந்தது. அதில் வந்து பாப்பா வந்து எந்த ஒரு ப்ராக்டிஸும் இல்லாமல் அவள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து டான்ஸ் ஆடுறான்னு வச்சுக்கோங்களேன். ஆன் the on the ஸ்பாட்டில் வந்து டான்ஸ் ஆடுறா. எந்த ட்ரைனிங்கும் இல்லை, எந்த ரிஹர்சலும் இல்லை, எந்த ஒரு இதுக்காக ஏற்பாடும் பண்ணலை. பாப்பா ஆனால் பால்வாடி பொண்ணு குழந்த. இவங்க வந்து மூணாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க. நம்ம முன்னாடி ஆடுறாங்க பார்த்தீங்களா ஃப்ராக் போட்டு, அவங்க தான் கீதாஞ்சலி. நம்மளோட கேங்கு, நம்மளோட கேங்கில் இருக்கிற ஒரு பாப்பா தான். சூப்பராக டான்ஸ் ஆடுவாள். அவங்க அவங்க அக்கா ரெண்டு பேரும் இவ எல்லாருமே செம்மையாக டான்ஸ் ஆடுவாங்க. நம்ம வீடியோஸ்லேயும் இருப்பாங்க. வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக டான்ஸ் ஆடுவாள். பாப்பாவும் அவ கூட சேர்ந்துட்டு நல்லாவே டான்ஸ் ஆடுவாள். ஃபஸ்ட் பாப்பா இவங்கெல்லாம் மூணாம் வகுப்பு படிக்கிறவங்க. இவ வந்து ஸ்கூல் ஒரு வாரம் நம்ம ஊரில் திருவிழான்றனால நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். இது வந்து அம்மா ஊர் தானுங்களா. அம்மா ஊரில் இப்போ வந்து ஒரு வாரம் வராதனால அவளுக்கு எந்த ப்ராக்டிஸும் இல்லை, அவளை சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறமா அம்மா வந்து அவளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த, அவளுக்கு ஸ்டேஜ் ஃபியர் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட போய் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தத்தி தத்தி நடக்கிற வயசுலேயே போய் அவங்க கூட சரிக்கு சமமாக டான்ஸ் ஆடினா, அவங்களே நல்லா இந்த பொண்ணுக்கு ஆர்வம் இருக்குமா கலை மேலே, கை கொடுங்க, கண்டிப்பாக அவளுக்கான உதவிகள் பண்ணிங்கன்னா நல்லபடியாக அவள் டான்ஸ் பண்ணுவான்னு நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த கலை கலைஞர்கள் தெருக்கூத்து கலைஞர்களே சொன்னாங்க. அப்புறமா அம்மா வந்து தெரியும் போய் டீச்சர்கிட்ட கேட்டிருக்காங்க, என் பாப்பா வந்து ஆட வச்சு வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன்னா டீச்சர் வந்து நம்ம வீடு ஒட்டி இருக்கிறதுனால பாப்பாவோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே டீச்சருக்கு தெரியும். நல்லா டான்ஸ் பண்ணுவாள், அவளுக்கு விருப்பம் இருக்குதுன்னு தெரியும். ஸோ அதனால் மூணாம் வகுப்பு பிள்ளைங்களோட ஆட வச்சுருந்தாங்க. அங்கே முன்னாடி நம்ம கீதாவை பார்த்து பார்த்து டான்ஸ் ஆடினா எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. என் பிள்ளை வந்து குழந்த தான், நான் வந்து தலகணமாக சொல்லலை, பெருமையாக இருக்குதுன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம வந்து அனுமதிக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி.